ஸோ வணக்கம், நான் நட்ராஜ். இன்னைக்கு சூப்பரான ஒரு லொக்கேஷன் தாங்க வந்திருக்கேன். என்ன லொக்கேஷன்ன்றது பார்த்தீங்கன்னா, நம்ம செமையான ஒரு பாருங்க, ஒரு பயங்கரமான ஒரு ஹாண்டட் லொக்கேஷன் தான் வந்திருக்கேன். இந்த லொக்கேஷன் எங்களோட மூணாவது பெரிய லொக்கேஷன். நானும் கௌதம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்திருக்கோம்.
ஹாய்.
நிஜமா இது வந்து அன்எக்ஸ்பெக்டட் லொக்கேஷன், ஒரு பயங்கரமா இருக்கு. ஸ்டில் பீதி பாருங்க, உள்ள போய் என்ட்ரி கூட ஆகல.
ஆமா.
எந்த பக்கம் போறது வர்றதுன்னு வழி தெரியாம திகைத்து போய் உள்ளோம். ஸோ உள்ள போறோம். பகல் வீடியோஸ் என்னோட சேனல்ல உங்களுக்கு வந்துடும். அண்ட் பார்த்தீங்கன்னா இருட்டால ஒரு பயங்கரமான ஒரு ஹாரர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்பூக்கி கௌதம் சேனல்ல வந்துடும். இதோட ஸ்டோரி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே நம்ம மிஸ்டீரியஸ் தமிழ்ல வந்துடும்.
எஸ்.
ஸோ உள்ள போய் பார்க்க போகிறோம். வேண்டிக்கோங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமா சந்தோஷமா சிரிச்சுட்டே போகிறோம். சிரிச்சுட்டே வீடியோ இல்லாமல் முடிச்சுட்டு சந்தோஷமா திருப்பி வந்துடுவோன்ற நினைப்போட உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டோட உள்ள போகிறோம்.
அது பார்க்கலாம்.
ஓகே, எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க. சரி, பாய்.